Elohim love Israel. Praise God. God love Israel. Medal Hachilov this Milano. It's all speed. Smell. The blood of name of Yeshua. Right?
Oh, oh.
He slapped my face.
Wow.
He slapped my face. Ah, Jewish people. Talking. Jewish people, you really breaking my heart. Elohim.
Hello everybody, இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு தோணின சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நேர்மையா சொல்லணும்னா, ஒன்று, தன்னோட ஐடியாலஜியை ரொம்ப ஓப்பனா சொல்றாங்க. ஒரு பிஸியான மார்க்கெட்ல நின்னுட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவா பேசும்போது அங்க ஒரு டென்ஷனான சூழல் உருவாகும்னு நமக்கே தெரியுது இல்லையா? அவங்க பண்ணது ஒரு போல்டான விஷயமா இருந்தாலும் அந்த இடத்தோட சூழலுக்கு அது செட் ஆகலையோன்னு தோணுது. இரண்டு, எதிர்பாராத வன்முறை. இங்கதான் முக்கியமான விஷயம் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அது நேச்சுரல். ஆனா ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து கன்னத்துல அறையறது, சாரி, இதை என்னால ஏத்துக்கவே முடியல. ஒரு கருத்தை கருத்தால தான் எதிர்க்கணும். அதை விட்டுட்டு வன்முறையை கையில் எடுக்கிறது அந்த இடத்துல சகிப்புத்தன்மையே இல்லைங்கிறத ரொம்ப வருத்தத்தோட காட்டுது. மூன்று, சிறுவர்களின் எதிர்வினை. பெரியவங்க மட்டும் இல்லாம அங்க இருந்த சின்ன பசங்க கூட அந்த பொண்ணை தடுத்து மைக்கை தட்டி விடுறாங்க. ஒருத்தரோட பேச்சுரிமைய, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், இப்படி தடுக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். அந்த சூழல்ல அவங்க கருத்துக்கு எவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு நேரடி சான்று. நான்கு, உணர்ச்சி பூர்வமான பாதிப்பு. அந்த பொண்ணு கடைசியா "You are breaking my heart" அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனசளவுல எவ்வளவு ஹர்ட் ஆகியிருக்காங்கன்னு தெரியுது. தான் நம்புற ஒரு விஷயத்தை சொல்ல போய் இப்படி ஒரு கசப்பான அனுபவம் கிடைக்கிறது நிஜமாவே.